வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது திருப்புமுனைகள். எழுதியவர் என். சொக்கன். குரல் வடிவில் அனு. உழைப்பு எனும் வைரம். யார் இந்த பையன்? வில்லியம் ஆர்ச்சர் அந்த இளைஞனுக்கு அருகே நகர்ந்து உட்கார்ந்தார். அவனையே ஆர்வத்தோடு கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த இளைஞன் தன் கையிலிருந்த புத்தகத்திலிருந்து கொஞ்சம் கூட பார்வையை அகற்றவில்லை. இந்த புத்தகத்தை வாசிப்பதற்காகத்தான் நான் பிறந்தேன் என்பது போல் கண்ணையும் மனதையும் அங்கேயே பதித்து வைத்திருந்தான் அவன். அதுதான் வில்லியம் ஆர்ச்சருக்கு மிகவும் பிடித்திருந்தது. இந்த வயசு பையன்களெல்லாம் வேடிக்கை வெட்டிப் பேச்சுகளில் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கையில் இவன் ஒருவனாவது புத்தகத்தில் கவனம் செலுத்துகிறானே. அதைவிட ஆச்சரியம் இந்த இளைஞன் படிக்கும் புத்தகங்கள். கதை, கவிதை என்று பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் கம்யூனிசம், கலை, இலக்கியம், நாடகம் போன்ற தலைப்புகளில் நல்ல கனமான புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிக்கிறான். இந்த வயதில் இப்படி ஒரு ஆர்வம் எங்கிருந்து வந்ததோ தெரியவில்லை. வில்லியம் ஆர்ச்சர் அந்த இளைஞனை பல நாட்களாக கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இந்த நூலகத்திற்கு வரும்போதெல்லாம் அவன் அதே மேஜையில் உட்கார்ந்து எதையாவது படித்துக் கொண்டிருப்பான். ஒழுங்கில்லாத தலைமுடி, அழுக்கு படிந்த ஆடைகள், ஆனால் கண்ணில் மட்டும் சூரிய வெளிச்சம். கையில் ஒரு புத்தகத்தை எடுத்துவிட்டான் என்றால் அவனுடைய உலகம் தனி. சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை பற்றிய அக்கறையே இல்லாமல் தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருப்பான் அவன். சிறந்த எழுத்தாளர், கலை விமர்சகரான வில்லியம் ஆர்ச்சர் அந்த இளைஞனுடன் ஒரு வார்த்தை பேசியதில்லை. ஆனால் எப்படியோ அவன் மீது அவருக்கு ஓர் அக்கறை பிறந்திருந்தது. எப்படியாவது அவனைப் பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார் அவர். சீக்கிரத்திலேயே அதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நண்பர் வீட்டில் அதே இளைஞனை எதேச்சையாக சந்தித்தார் வில்லியம் ஆர்ச்சர். யாரோ அவனை அவருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். மிஸ்டர் ஆர்ச்சர், இவர் பெயர் பெர்னார்ட் ஷா. ஹலோ என்றார் வில்லியம் ஆர்ச்சர். நான் உங்களை நூலகத்தில் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். அந்த முதல் சந்திப்பில் பெர்னார்ட் ஷா அதிகம் பேசவில்லை. ஆனால் அதன் பிறகு அவர்கள் அடிக்கடி சந்திக்க ஆரம்பித்தார்கள். பல்வேறு விஷயங்களைப் பற்றி காரசாரமாக விவாதித்துக் கொண்டார்கள். தகவல்கள், அனுபவங்கள், உணர்வுகளை பகிர்ந்து கொண்டார்கள். அப்போதுதான் வில்லியம் ஆர்ச்சருக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. பெர்னார்ட் ஷா நல்ல வாசகர் மட்டுமில்லை, எழுத்தாளரும் கூட. ஏற்கனவே சில நாவல்கள் எழுதியிருக்கிறார். ஆனால் பாவம் ஒன்று கூட பிரசுரமாகவில்லை. வில்லியம் ஆர்ச்சருக்கு நாவல்களில் ஆர்வமில்லை. ஆனால் நாடகங்கள் என்றால் கொள்ளை பிரியம். புகழ்பெற்ற டானிஷ் மொழி எழுத்தாளர் இப்சனின் சில மேடை நாடகங்களை வில்லியம் ஆர்ச்சர் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தார். இந்த விஷயத்தை அவர் சொன்னபோது பெர்னார்ட் ஷா உற்சாகமாகிவிட்டார். இப்சனின் நாடகங்களைப் பற்றி பல விஷயங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டார் ஷா. திடீரென்று ஒரு நாள் பெர்னார்ட் ஷாவுக்கு ஒரு சந்தேகம்.
மிஸ்டர் ஆர்ச்சர், நீங்கள் ஏன் சொந்தமாக நாடகங்கள் எழுதவில்லை? அது எனக்கு சரிப்பட்டு வராது என்றார் வில்லியம் ஆர்ச்சர். மேடை நாடகத்துக்கு கதை எழுதுவது என்றால் பிரமாதமாக ஜமாய்த்து விடுவேன். ஆனால் எனக்கு வசனம் எழுத வராது. வில்லியம் ஆர்ச்சர் இப்படி சொன்னதும் பெர்னார்ட் ஷா முகத்தில் ஏதோ மாற்றம். சட்டென்று தீவிர யோசனையில் ஆழ்ந்தார் அவர். காரணம், பெர்னார்ட் ஷாவுக்கு ரொம்ப நாளாகவே மேடை நாடகம் எழுத வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. ஆனால் அதற்கு சரியான கதை அமையவில்லை. பேசாமல் நாம் இருவரும் இணைந்து ஒரு நாடகம் எழுதினால் என்ன? அதாவது நாடகத்துக்கான கதை, கட்டமைப்பு விவரங்களெல்லாம் வில்லியம் ஆர்ச்சர் பார்த்துக் கொள்வார். அதற்கு வசனம் எழுதி தர வேண்டியது பெர்னார்ட் ஷாவின் பொறுப்பு. உடனடியாக அவர்கள் இருவரும் உற்சாகத்துடன் வேலையில் இறங்கினார்கள். ஒரு சுவாரஸ்யமான கதையை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு காட்சியாக பெர்னார்ட் ஷாவுக்கு விவரித்தார் வில்லியம் ஆர்ச்சர். அவர் பேச பேச மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தார் பெர்னார்ட் ஷா. வில்லியம் ஆர்ச்சர் காட்சிகளை விவரிக்கையில் அவருக்குள் வசனங்கள் தானாக ஓட ஆரம்பித்திருந்தன. மறுநாள் நூலகத்தில் பெர்னார்ட் ஷா கையில் புத்தகம் எதுவும் இல்லை. அதற்கு பதிலாக நாடக வசனங்களை விறு விறுவென்று எழுதித் தள்ள ஆரம்பித்திருந்தார். 6 வாரங்கள் கழித்து வில்லியம் ஆர்ச்சர் முன் வந்து நின்றார் பெர்னார்ட் ஷா. நாடகத்தில் பாதி எழுதிவிட்டேன். ஆனால் ஒரு பிரச்சனை. என்னாச்சு? நீங்கள் சொன்ன கதை அதற்குள் தீர்ந்து போய்விட்டது என்று பரிதாபமாகச் சொன்னார் பெர்னார்ட் ஷா. தயவு செய்து இன்னும் கொஞ்சம் கதையை உருவாக்கிச் சொல்லுங்களேன். வில்லியம் ஆர்ச்சருக்கு கோபம் வந்துவிட்டது. முடிந்து போன கதையை இன்னும் நீட்டுவதா? சான்ஸே இல்லை என்று மறுத்துவிட்டார். அவ்வளவுதான். வில்லியம் ஆர்ச்சர் பெர்னார்ட் ஷா கூட்டணி அத்துடன் முறிந்தது. அவர்கள் இணைந்து எழுதுவதாக முடிவு செய்திருந்த நாடகம் அரைகுறையாக கிடப்பில் போடப்பட்டது. அதன் பிறகு பெர்னார்ட் ஷாவுக்கு அரசியல், சமூக சேவை ஆர்வம் வந்தது. துண்டு பிரசுரங்கள், பிரச்சார நூல்கள் எழுதினார். மேடை நிகழ்ச்சிகளில் பேசி பிரபலமடைந்தார். ஆனால் அந்த நாடகம் மட்டும் அப்படியே புழுதி படிந்து கிடந்தது. 7 வருடங்கள் கழித்து லண்டனில் ஒரு புதிய நாடக நிறுவனம் தொடங்கப்பட்டது. அதற்கு ஒரு நாடகம் எழுதித்தர முடியுமா என்று பெர்னார்ட் ஷாவை கேட்டிருந்தார்கள். அப்போதுதான் பெர்னார்ட் ஷாவுக்கு தன்னுடைய பழைய நாடகத்தின் நினைவு வந்தது. எங்கோ கிடந்த அந்த பிரதியை தூசி தட்டி எடுத்து வாசித்து பார்த்தார். பரவாயில்லை, எழுதியவரை நன்றாகத்தான் இருக்கிறது. கொஞ்சம் அங்கே இங்கே தட்டிக் கொட்டி சரி செய்தால் நல்ல நாடகமாக உருவாகிவிடும் என்று யோசித்தார் பெர்னார்ட் ஷா. உடனடியாக பேனாவும் கையுமாக உட்கார்ந்து விட்டார் பெர்னார்ட் ஷா. இத்தனை வருட இடைவெளியே தெரியாமல் மளமளவென்று அந்த நாடகத்தை தொடர்ந்து எழுதி முடித்துவிட்டார். 1885ஆம் ஆண்டில் பெர்னார்ட் ஷா எழுதத் தொடங்கிய அந்த நாடகத்தின் பெயர் விடோவர்ஸ் ஹவுசஸ். பின்னர் அது எழுதி முடிக்கப்பட்டு அரங்கேறிய போது வருடம் 1892.
முழுசாக 7 வருடங்கள் பெர்னார்ட் ஷாவின் முதல் நாடகம் பெட்டிக்குள் முடங்கிக் கிடந்தது. ஆனாலும் அவர் தன்னுடைய திறமையை ஒட்டடை படிய விடவில்லை. பின்னர் சரியான வாய்ப்பு வந்தபோது அந்த பழைய நாடகத்தை எழுதி முடித்து பயன்படுத்திக் கொண்டார். அந்த திருப்புமுனைதான் பெர்னார்ட் ஷாவின் நாடக வாழ்க்கையை தொடங்கி வைத்தது. அதன் பிறகு 60க்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதி உலகின் தலை சிறந்த நாடக எழுத்தாளர்களில் ஒருவராக புகழ்பெற்று அதற்காக நோபல் இலக்கிய பரிசையும் வென்றார் பெர்னார்ட் ஷா. இன்றைக்கும் ஷேக்ஸ்பியருக்கு இணையாக போற்றப்படும் ஒரே இலக்கிய மேதை அவர்தான். சில சமயங்களில் நாம் கஷ்டப்பட்டு உழைத்தும் கூட அதற்கு சரியான பலன் கிடைப்பதில்லை. நம்முடைய முயற்சிகள் வீணாகப் போகிறதே என்று வருந்துகிறோம், சோர்வடைகிறோம். அப்போதெல்லாம் பெர்னார்ட் ஷாவை நினைத்துக் கொள்ளுங்கள். வெளிச்சம் புகாத கருப்பு பெட்டிக்குள் புதைத்து வைத்தாலும் கூட வைரம் தனது ஜொலிஜொலிப்பை இழப்பதில்லை. மீண்டும் அதை திறந்து பார்த்தால் அதே பழைய ஒளியுடன் மிளிர்ந்து நிற்கிறது. நம்முடைய உழைப்பும் அப்படித்தான்.